Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். இந்த வாரம் மட்டுமே யூஎஸ்லேருந்து எனக்கு ஒரு ரெண்டு கால்ஸ் வந்தது. முதல் கால் ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான், ரொம்ப பதட்டத்தோட ஃபோன் பண்ணுறான். என்னன்னு கேட்டேன். சார், உங்கள் அந்த மெடிக்ளைம் பாலிசி உங்களுக்கு காப்பி இருந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு. என்னப்பா நீ யூஎஸ்எல்ல இருக்க, இங்கேருந்து காப்பி கேட்குறீங்க, என்ன விஷயம்? உங்கள் பேரண்ட்ஸுக்கு ஏதாவது இந்தியாவில் ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு. இல்லை சார், பேரண்ட்ஸே எனக்கு யூஎஸ்எல்ல தான் இருக்காங்க அப்படின்னா. பேரண்ட்ஸ் யூஎஸ்எல்ல இருக்காங்கன்னா என்ன, நீ ஒன்றும் மெடிக்ளைம் பாலிசி அங்கே எதுவும் எடுக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு அதை பற்றியான எந்த நாலேஜுமே அந்த பையனுக்கு இல்லாமல் இருக்கு. இல்லை சார், இந்த பாலிசியே போரும்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னா. ஒரு படித்த பையன் எவ்வளவு ஒரு அறியாமையில இருக்கான் பாருங்க. அதுக்கு பிறகு அவன்கிட்ட எல்லா விவரங்களையும் நான் கேட்குறேன், என்ன நடந்தது அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து அந்த பையன் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே யூஎஸ்க்கு போகிறதுக்கு திட்டமிடுறாங்க. திட்டமிட்டு அவங்களுக்கு டிக்கெட்டு, விசா எல்லாமே எடுத்துட்டு யூஎஸ்ல டிராவல் பண்றாங்க. அந்த பையன் வந்து புதுசாக அந்த யூஎஸ்ல வந்து புதுசாக அங்கே வீடு கட்டியிருக்கான் போல இருக்கு, இல்லை வீடு வாங்கியிருக்கான் போல இருக்கு. உங்களுக்கு அங்கே போய் அவங்க உள்ள என்டர் ஆகுறாங்க. அவங்க உள்ளுக்குள்ள அந்த புது வீட்டு உள்ள என்டர் ஆகும்போது அவருடைய அம்மா வந்து வழுக்கி விழுந்துடுறாங்க. வழுக்கி விழுந்த போது மிகப்பெரிய இன்ஜுரி அவங்களுக்கு, ஃப்ராக்சர் வந்து காலில் வந்து காயப்பட்டுடுச்சு. அவங்களுக்கு காயம்னா எலும்பு முறிவே ஏற்பட்டிருக்கு. உடனே அவன் என்ன பண்ணிருக்கான், ஃபர்ஸ்ட் எய்டு போயிருக்கான். ஃபர்ஸ்ட் எய்டே அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறு டாலருக்கு மேலே அந்த மினிமம் ட்ரீட்மெண்ட் சார்ஜஸே அங்கே வந்து முந்நூறு ஐநூறு டாலர்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு சாதாரணமாகவே பண்ணிட்டு ஒரு மேஜர் சர்ஜரி பண்ண வேண்டியதாக இருக்கு எங்கள் மதருக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போ நான் சொன்னேன், இங்கே இருக்கக்கூடிய இந்த பாலிசி எதுவுமே அங்கே செல்லாது. அங்கே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் நீ வந்து ஒரு பாலிசி தனியாக எடுத்துருக்கணும், நீயே அங்கே எடுத்துருக்கணும், இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் இங்கேருந்து கிளம்பி வரும்போது ஒரு பாலிசியோட வந்திருக்கணும், நீ எங்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு தான் நான் அந்த பாலிசியை நான் உனக்கு எடுத்து கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்றான். அதுக்கு பிறகு அவன் சொல்ல வந்த விஷயங்கள் என்னன்னாக்க, மதர் வந்து போக போக அவங்களுக்கு வேற சில காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஏஜ்டு பர்சன்ஸ் இல்லையா, அவங்க அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல இருக்கும். அவங்களுக்கு வேற பல காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்கு. டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன் இருக்கு. அப்ப ரொம்ப சீரியஸா போகுது உங்களுக்கு. அப்ப முதல்ல பேசும்போது சொன்னா, நீ அப்ப இந்தியாவுக்கு வந்து நீ எவ்வளவு காஸ்ட் அதிகமா இருக்கும் அப்படின்னா, எவ்வளவு காஸ்ட் ஆகும்னா தெரியல சார், இருபது லட்சம் கூட ஆகும்னு சொல்றாங்க இங்க அப்படின்னு சொல்றான். இப்ப இந்தியாவுக்கு வரதுக்கு அவன் ட்ரை பண்றான். அந்த அர்ஜென்சி ஃபிளைட் எல்லாம் போட்டு ஹையர் ரேட்ஸ் எல்லாம் கொடுத்து ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பல நோய்கள் அவங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி அவங்க மதரினுடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாகுது. அவங்களால ஃபிளைட்ல வந்து டிராவல் ஆகக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உடல்நிலை இல்லை. உடனடியாக வந்து அவன் தனியார் மருத்துவமனை தான் அங்கே அங்கே தனியார் மருத்துவமனையில் சேர்க்கிறான். அப்புறம் அந்த சிகிச்சை வந்து சர்ஜரியே போறாங்க. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல அந்த பையன் செலவு பண்றான். அதை தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. இருந்தாலும் அவனுடைய சேவிங்ஸ் எல்லாமே செலவிச்சு பண்றான். இப்போ வந்து இது மாதிரி வயசானவங்க வந்து நிறைய பேர் இப்போ வந்து யூஎஸ் போறதா என்னுடைய அனுபவங்கள்ல நான் பார்க்கிறேன். இளைஞர்கள் போறாங்க, அவங்க ஒரு வேலைக்காக நிமித்தமாக போறாங்க, அவங்க அந்த கம்பெனிகளே அவங்களுக்கு அந்த பாலிசி கொடுத்துரும். அங்க இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி மெடிக்கல் பாலிசி இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. பிசினஸ் ட்ரிப் அண்ட் ஹாலிடே ட்ரிப்ஸ் இருக்கு. பிசினஸ் ட்ரிப் போறவங்க ஒரு ஷார்ட் டேர்ம்ல அங்க இருந்துட்டு வந்துருவாங்க, அவங்களும் ஒரு பாலிசி எடுத்துப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கான ரிஸ்க் ஃபேக்டர் கம்மி. இந்த அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எதுக்காக அவங்க போறாங்கன்னாக்க, அவங்களுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய பையனோ மகளோ அங்க இருப்பாங்க, அவங்க கூட ஒரு வயசான காலத்துல, ஏன்னா வாழ்க்கையினுடைய இறுதி பகுதியில் இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களோட இருக்கணும், அமெரிக்காவில் இருக்கணும், இல்ல யூகேல இருக்கணும், யூரோப்ல இருக்கணும்னு சொல்லிட்டு பசங்களுடைய ஆசையினால அவங்க போவாங்க. இருந்தாலும் அவங்களால நீண்ட நாள் அங்க இருக்க முடியாது. அந்த நாட்டினுடைய சூழல் வந்து நீண்ட நாள் அவங்களை இருக்க விடாது. இருந்தாலும் அவங்க வந்து தன்னுடைய பேரம்பிள்ளைகளை பார்க்கறதுக்காக சில நாட்கள் கழிப்பதற்காக அவங்களுடைய இவங்களுடைய ஆசைக்காக போவாங்க, பசங்களுடைய ஆசைக்காக அவங்க போவாங்க. போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அவங்க, மிளகா பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரியான விஷயங்கள், பேரப்பிள்ளைகளுக்கு பிடிச்ச விஷயங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு ஒரு கனவோடு போகும்போது அங்க இது மாதிரியான ஒரு நிகழ்வு நிகழ்ந்தும் போது அவங்களால ரெண்டு சைடுக்குமே ஒரு இழப்பு. இது வந்து அந்த பையனுடைய கால் ஒண்ணு, இதே வாரத்தில் இன்னொரு கால் வந்தது. அவர் ஒரு பேராசிரியர், அவருடைய மனைவிக்கும் பாலிசி இல்லை, அதே யூஎஸ் தான் அது. அப்ப அங்க என்ன ஆகுது அப்படின்னா, அங்க கால் பிராக்சர் ஆயிடுது. ஆனா அந்த பிராக்சர் ஆகும்போது பெயின் அதிகமா இருக்கு. அவங்க பெயின் கில்லர்லாம் கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறாங்க. அங்க எவ்வளவு செலவாகும்னு கேட்கும்போது இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த பிராக்சருக்கு. ஆனா அவங்களுக்கு கால், இவருக்கு கையில் அடிபட்டிருக்கு, அந்த அம்மாக்கு கையில் அடிபட்டிருக்கு, இவருடைய மனைவிக்கு, பேராசிரியருடைய மனைவிக்கு கையில் அடிபட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் கொடுக்குறாங்க, அதுக்கு மேல வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கணும்னா இதே மாதிரி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செலவாகும் அப்படிங்கும்போது, ஆனா இவங்களுடைய மனைவி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா இருக்காங்க, அவங்களுக்கு வேற கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை. இருந்தாலும் அந்த பிளைட்டுக்கான டிக்கெட் புக்கிங் மட்டும் அவங்க ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு டேட்டை பார்த்துட்டு சென்னை வந்துடுறாங்க. சென்னையில ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனையில கூட அவங்க அந்த அறுவை சிகிச்சையை தொண்ணூறு ஆயிரம் தான், லெஸ் தென் ஒன் லேக். அங்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், இங்க தொண்ணூறு ஆயிரம் கொடுத்து சிறப்பாக அந்த சிகிச்சையை முடிச்சிடுறாங்க. அப்பதான் சொல்றாரு, இனிமே பாலிசி இல்லாம எக்காரணத்தை முன்னிட்டும் வெளிநாட்டுக்கு போடக்கூடாதுன்னு இந்த பேராசிரியர் சொன்னதை நான் கேட்கிறேன். பட் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது முதியவர்கள், குறிப்பா முதியவர்களை பத்தி தான் நான் பேசுறேன். அறுபது வயசுக்கு மேல போறவங்க தான் நிறைய தன் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு இப்ப போயிட்டு இருக்காங்க. அவங்க மற்ற விஷயங்கள்ல காமிக்கக்கூடிய கவனம், டிக்கெட் முன்னாடியே ஒரு ஆறு மாசம் முன்னாடி டிக்கெட் போடுவாங்க, விசா வாங்குவாங்க, பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அப்படிலாம் கவனம் செலுத்துறவங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லி கண்டிப்பா தங்களுக்கு ஒரு பாலிசி வேணும்னு சொல்லணும். சரி, இது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு பாலிசி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. எல்லா நிறுவனங்களுமே, தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் எல்லாமே அந்த ஓவர்சீஸ் மெடிக்ளைம் பாலிசி கொடுக்குறாங்க. நேஷனல் ஓவர்சீஸ் டிராவல் மெடிக்ளைம் பாலிசியை பற்றி நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்ல போறேன். இதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் டேக்கு பிஸ்னஸ் ஆகவும் போகலாம், ஹாலிடே பர்பஸுக்காகவும் போகலாம், இண்டிவிஜுவலாகவும் இந்த பாலிசி எடுத்துக்கலாம். ஃப்ளோட்டரா ஒரு குடும்பமாக யாராவது போனாங்கன்னா அவங்களும் இந்த பாலிசியை எடுத்துக்கலாம். இது ஒரு விஷயம். சார், இதில் என்னெல்லாம் கவர் ஆகும்? இந்தியாவில் கவர் ஆகி எல்லாமே கவர் ஆகும். ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்கு, அவங்களுக்கு ஒரு இல்னஸ் வருது, அவங்களுக்கு ஒரு இன்ஜுரி வருது, கண்டிப்பாக கவர் ஆகும். ஒரு ஆக்சிடென்ட், அங்கே வெளிநாடுகளில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, அது மூலமா அவங்களுக்கு ஒரு டெத்தோ இல்லை டிசபிலிட்டியோ ஏற்பட்டா கண்டிப்பா அதுக்கான கவரேஜும் உண்டு. இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவில் இல்லாத ஒரு சிறப்பு அந்த பாலிசியில் ஒன்று உண்டுன்னா, எமர்ஜென்சி டென்டல் பெயின் ரிலீஃப்னு ஒரு கவர் அது உள்ள இந்த பாலிசியில் இருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, பெரும்பாலும் வெளிநாடுகளில் பாத்தீங்கன்னா யூரோப், யூஎஸ் அந்த மாதிரியான கண்ட்ரிகள்ல குளிர் காலங்களில் போயிட்டாங்கன்னா அந்த குளிர் இவங்களுக்கு தாங்காது. ஒரு கஸ்டமர் என்ன பண்ணாருன்னா, இங்கேருந்து போகும்போது பிளைட்லயே அவருடைய பல்லெல்லாம் தட தட தடன்னு ஆரம்பிச்சு.
அங்கே ரீச் ஆகும்போது அங்கே லேண்டிங் ஆன உடனேயே திடீர்னு அந்த அத்தனை பல்லும் ஆடுது அவருக்கு. உடனடியாக எமர்ஜென்சியாக ஒரு டென்டிஸ்ட்டை போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் அவர் வீட்டுக்கு போறாரு. ஏன்னா அந்த வெதர் கண்டிஷன். ஸோ அதுக்காக எமர்ஜென்சிக்காக இந்த மாதிரியான ஒரு சலுகைகள்லாம் கூட இந்த பாலிசியில் இருக்கு. சரி, இந்த பாலிசியோட ஏஜ் ஏஜ் லிமிட் ஏதாவது என்ட்ரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வயசுல இருந்து எவ்வளவு வயசு வேணாலும் போகலாம். ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னாக்க அதுக்கான லோடிங் பிரீமியம் வாங்குவாங்க, மற்றபடி பாலிசி எல்லாம் கொடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சம் அமௌண்ட்னு சொல்றோம் இல்லையா, இது எவ்வளவுக்கு எடுக்கலாம்? ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சு லட்சம் யூஎஸ் டாலர் தான். அங்கே எல்லாமே டாலர்ல தான் உங்களுக்கு. அந்த டாலர் வரைக்கும் கண்டிப்பா அவங்க அந்த சம் அமௌண்ட்டை அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். பிரீமியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 லோ பிரீமியம் தான் இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமாக இருந்தாக்க ஒரு மூவாயிரம் நாலாயிரம், ரொம்ப அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் அவ்வளோதான் அந்த இருக்கும். சரி, எவ்வளவு நாள் வரைக்கும் அந்த பாலிசி கொடுப்பாங்க அப்படின்னா அதிகபட்சம் நூத்தி எண்பது நாட்கள், ஒரு ஆறு மாசம் வரைக்கும் அந்த பாலிசி கொடுப்பாங்க. அதுக்கு மேல அவங்க இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னாக்க அங்க இருந்தபடியே இங்க ஒரு மெயில் அனுப்பிச்சு அவங்க கிளைம் எதுவும் போகாம இருந்தால் ஃபர்தர் டேஸுக்கு அவங்க அந்த பாலிசியை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக இங்க வரணும் இன்னொரு பாலிசி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவு வசதிகள் இந்த பாலிசியில் இருக்கு. இல்லை ஆப்ஷனல் கவர் லேப்டாப் எல்லாம் எடுத்துட்டு போனால் அந்த கவரேஜ் எல்லாம் இருக்கு, அது நமக்கு அவசியம் இல்லை. ஒரு பிஏ கவர் கூட கொடுக்குறாங்க. அதாவது நம்ம லேண்ட் ஆகும்போது இந்தியாவில் ஏதாவது ஏற்பட்டதுன்னா இங்கேருந்து அங்கே போகும்போது ஏற்பட்டதுன்னா கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய லோக்கல் ஒரு ஒரு பத்து ரூபா தான் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனல் கவர் கூட இந்த பாலிசியில் உங்களுக்கு இருக்கு. சார், கிளைம் ப்ராசஸ் எப்படி அப்படின்னாக்க இங்க இருக்கிற நிறுவனங்கள் வெளிநாட்டு நிறுவனங்கள், இப்ப நம்ம ஊர்ல டிபிஏ சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அங்கேயும் டிபிஏ இருக்கும். அந்த டிபிஏ நிறுவனங்கள் அங்க போயிட்டீங்கன்னாக்க ஜோன் வாய்ஸ் ஜிப் கோடுன்னு சொல்லுவாங்க. அந்தந்த ஜிப்பில் என்னென்ன ஹாஸ்பிட்டல் இருக்குங்கிறது இங்க இருந்தபடியே அவங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ள பக்கத்துல இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டிஸும் போகலாம். ஒருவேளை அங்க அவங்க கேஷ்லெஸ் போகாட்டி அங்க கிளைம் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, இந்தியா வந்துட்ட பிறகு கூட அவங்க ரீஎம்எஸ் பண்ணிட்டா இங்க அப்ளை பண்ணி அந்த கிளைம் வாங்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த பாலிசியில இருக்கு. இது இந்தியாவில் இருக்கிற மாதிரியான ஒரு முழுமையான பாலிசியான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முழுமையான பாலிசி. இதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நீங்க கவனத்துல கொள்ள வேண்டியதுன்னா ப்ரொபோசல் ஃபார்ம்ல கிளியரா மென்ஷன் பண்ணணும். இந்தியாவில் இருக்கும்போது என்ன இல்னஸ் அவங்களுக்கு பிஇடி சொல்லுவோம் இல்லையா, ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ், அதை கிளியரா அவங்க அந்த ப்ரொபோசல் ஃபார்ம்ல மென்ஷன் பண்ணணும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்க ஒரு பாலிசி எடுத்துட்டு வெளிநாட்டுல ட்ரீட்மெண்ட் போயிட்டாங்கன்னா அது நிறுவனத்துக்கு வந்து ப்ரீ பிளான்டா, அப்ப அங்க வந்து ஒரு சௌகரியமான ஒரு சர்ஜரி அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்காக, அதை தவிர்ப்பதற்காக அந்த ப்ரொபோசல்ல கிளியரா அவங்க செக் பண்ணுவாங்க, இவங்க பர்பஸ்ஃபுல்லா அங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களான்னு. அதுக்கு அந்த பிஇடி விவரங்கள் எல்லாமே தெரிவிச்சுக்கணும். சரி, இங்கேருந்து போகும்போது ஏதாவது மெடிக்கல் டெஸ்ட் ஏதாவது கம்பெனி கேட்குமா அப்படின்னா இப்போ வந்து அரசுத்துறை நிறுவனங்கள் கூட ஏஜ் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எழுபது வயசுக்கு மேல தான் அவங்க வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க. பல தனியார் நிறுவனங்கள் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸே எடுத்துட்டாங்க. நீங்க சொல்ற டிக்ளரேஷன் வச்சுட்டே அந்த பாலிசியை கொடுக்குறாங்க. ஆனா அந்த பாலிசியில முக்கியமான ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா பிஃபோர் டெபேச்சர் டிபேச்சர் இந்த பேசஞ்சர் வந்து இந்தியாவிலேருந்து புறப்படுவதற்கு முன் எடுக்கக்கூடிய பாலிசி. அங்கே போய் ரீச் ஆகிட்டு இந்தியாவில் பாலிசி எடுக்க முடியாது, நீங்கள் அந்த கண்ட்ரியில தான் எடுக்கணும். அப்போ இந்தியாவில் நீங்கள் ஃப்ளைட் ஏறுவதற்கு முன்னாடி இந்த பாலிசி எடுத்தாதான் அந்த பாலிசி செல்லுபடி ஆகும். அங்கே லேண்ட் ஆன பிறகு எடுத்தா செல்லுபடி ஆகாது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும் கிளியரா. இந்த ப்ரொபோசல் ஃபார்ம் சொன்னா அதில் ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணணும். சரி, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் பத்தி சொன்னேன் இல்லையா? Insurance கம்பெனி என்னுடைய அனுபவத்தில் ஒரு அட்வைசரா நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து insurance கம்பெனி கேட்கறாங்களோ இல்லையோ, ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மாசம் முன்னாடியே, வயசானவங்க தானே, நீங்க போய் ஒரு மெடிக்கல் ஒரு செக்அப் பண்ணீங்க, ஒரு மினிமம் டெஸ்ட் பண்ணீங்க, எடுத்துட்டு அந்த ரிப்போர்ட்டோட வெளிநாடு போங்க. இது யார் கேட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒரு கிளைம் வரும்போது ஆல்ரெடி இந்தியாவிலேயே உங்களுக்கு இந்த நோய் இருந்திருக்கு, அதனால நான் கொடுக்க மாட்டோம் அப்படி அந்த கேள்விகள் குறி வராமல் தவிர்ப்பதற்காக, இல்ல நான் இந்தியாவில் இருக்கும்போதே நல்லா ஆரோக்கியமா இருந்திருக்கேன், இந்தந்த நோய்கள்லாம் எனக்கு இல்லை, அங்கதான் வந்து எனக்கு இது அக்ரவேட் ஆயிருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த கிளைம் வந்து ரொம்ப ஈஸியா அந்த ப்ராசஸ் பண்ணும். ஸோ இதை தவிர்ப்பதற்காக ஃபாரின் போறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜென்ரல் மெடிக்கல் செக் பண்ணுங்க. Insurance கம்பெனிக்கு உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக அது உபயோகமாக இருக்கும். நான் ரெண்டு இன்சிடென்ட் சொன்ன ரெண்டுமே உண்மையான சம்பவங்கள். நான் வந்து உங்களுக்கு வயதானவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, காப்பீடு இல்லாமல் தயவு செய்து வெளிநாட்டுக்கு போகாதீர்கள். அங்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து மிகப்பெரிய சவாலான விஷயம், அதை யாராலும் கொடுக்க முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸோட வெளிநாட்டினுடைய எக்ஸ்பென்சஸை நீங்கள் நெல் முளை அளவு கூட ஒப்பிட முடியாது. ஆகவே நீங்கள் இந்த முதியவர்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகும்போது காப்பீடு எடுப்பது அவசியம் என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.